அவ்வளவுதானா? என்ன காவியா, என்ன தேடுற? காவியா, பழம் நழுவி பால்ல விழுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நீ என் மடியிலேயே விழுந்திருக்க. உன்னை நான் சும்மா விட மாட்டேன் காவியா. I love you Kavya. கையில் மிதக்கும் கணவாணி, கை கால் முளைத்த காற்றாணி, கையில் ஏன் நெய்யும் கணக்கவில்லையே.
டேய் பேராண்டி, நான் தான்டா, கீழே போட்டுடாத, நான் உன் பாட்டி.
எங்கேயோ கேட்ட குரல்.
கீழே போட்டுறாத,
ஐயோ பாட்டி பாட்டி பாட்டி
ஐயா பாட்டி நீயா?
நான் தான்.
பாட்டி பாட்டி பாட்டி. ஐயோ தள்ளுங்க பாட்டி.
ஐயோ கீழே போட்டுட்டானே, கீழே போட்டுட்டா பாடி.
ஐயோ பாட்டி பாட்டி பாட்டி, சாரி பாட்டி, எழுந்திரிங்க பாட்டி. ஐயோ ஐயோ பாட்டி, சாரி.
ஐயோ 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 ஐயோ, இடுப்பு போச்சு. ஐயோ விடாதடி விடாதடி. ஐயோ அப்பா அப்பா, என்னடா பேராண்டி?
சாரி சாரி. பழம் நழுவி பால்ல விழுன்னு நினைச்சா கடைசியில கிடால நழுவி விழுந்திருக்கு.
டேய், யார பத்தி கழாங்கிற?
நீதான்.
ஒண்ணு என்ன கழுவிங்கிறா?
நீங்க வாங்க, நம்ம போலாம். சாரி பாட்டி.
ஏண்டி இப்படி பண்றான்? ஐயோ மோசமான பையன். ஐயோ ஐயோ, அவனுக்கு போய் என்ன எண்ணெய் தேய்ச்சி விட சொன்னியே ஒண்ணு.
சரி, அவர் கிடக்குறாரு, விடுங்க, வாங்க. அப்படியே பார்த்து நடங்க, மெதுவா.
ஐயோ ஐயோ ஐயோ, இடுப்பு போச்சு.
பார்த்து வாங்க.
ஆமா.
அந்த கிழவி போயிடுச்சா? போயிடுச்சு போயிடுச்சா? நீ எதுக்கு பாட்டியை தேய்ச்சி விட சொன்ன?
அப்புறம் நான் உனக்கு எதுக்கு எண்ணெய் தேய்ச்சி விடணும்?
பின்ன ஒன்றரை தானே புருஷனுக்கு தேய்ச்சி விடணும்.
நான் தான் உன் பொண்டாட்டியே இல்லையே, நான் எதுக்கு தேய்ச்சி விடணும்?
எப்ப பாரு இதே சொல்லிட்டு.
சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க. நல்லா அலாவுதீன் பூதம் மாதிரி இருக்கீங்க.
அலாவுதீன் பூதமா?
மகெல்லாம் பறந்துருச்சு போல இருக்கே.
என்ன தண்ணி இல்லையோ? தண்ணி, குழாயில தண்ணி வரலையே, தண்ணி வரல. இப்ப என்ன பண்றது? பிரியா, பிரியா, பிரியா,
என்ன?
டேப்ல தண்ணி வரல.
ஓ, தண்ணி வரலையா? சரி இருங்க, நான் பக்கெட்ல எடுத்துட்டு வரேன்.
தண்ணி வைக்கிறது இல்ல, இதுல என்ன தேய்ச்சி வேற குளிக்கணுமா?
அப்பா,
எங்க போனாங்க?
ம், குளிங்க.
பிரி.
அம்சமா அழகா ஒரு பொண்ண பார்த்த உடனே பஞ்சரான. அது கண்ணா இல்ல கரண்டா கன்ஃபியூசன். அவ அழக பத்தி பாட இல்ல எஜுகேஷன். என் மனசு இனி உனக்கு ஒரு பிளே ஸ்டேஷன். நீ இருக்கும் இடம் எனக்கு ஒரு ஹில் ஸ்டேஷன். குட் வைப்ரேஷன் ஒரே சென்சேஷன். நீ வேணும்னு பண்ண போற மெடிடேஷன்.
என்ன சிரிக்கிறீங்க?
இல்ல, பொதுவா பொண்ணுங்க விழுவாங்க, பசங்க புடிப்பாங்க.
ஓ
இங்க அப்படியே ரிவர்ஸ்ல நடந்துருச்சு.
ஓ, ம்.
வந்தா நின்னா பார்த்தா ரிப்பீட்டு. அவ பார்க்கும்போது எல்லாம் உள்ள
அடி பாவி, ஏன் விட்ட?
உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணவே கூடாது. சீக்கிரமா குளிச்சுட்டு வாங்க.
மகா, மகா,
என்னங்க?
பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டியா? மாப்பிள்ளை வந்துட போறாங்க.
ஆ, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. மாப்பிள்ளைங்க வந்தாங்கன்னா பூஜையை ஆரம்பிச்சிடலாம்.
ஆ சரி, வாங்க மாப்பிள்ளை.
மாம்ஸ், உங்க ரெண்டு பேரையும் இந்த கெட்டப்ல பாக்க ஹீரோ மாதிரி இருக்கீங்க.
மாதிரியா?
மாதிரியா?
இல்ல இல்ல இல்ல, ஹீரோவே தான்.
என்ன பாட்டி, அப்புறம் இடுப்பு எப்படி இருக்கு?
இடுப்பா?
போங்க மாப்பிள்ளை, வெக்கமா இருக்கு.
அட பாரா வெக்கத்தை.
பாட்டி வெக்கப்படுற மாதிரி நீங்க என்ன மாம்ஸ் பண்ணீங்க?
ஏய், இப்ப கேட்காத, அப்புறமா சொல்றேன்.
அதெல்லாம் முடியாது, இப்பவே சொல்லுங்க. மாமா அப்படி என்னதான் பண்ணாரு?
ஐயோ,
அது நான் சொல்றேன். அது வந்து என்ன நடந்ததுன்னா, நீங்க சும்மா இருங்க, நான் சொல்றேன்.
போங்க மாப்பிள்ள, சொல்லாதீங்கன்னு சொல்றேன், எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க.
சாரி பாட்டி.
அட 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 அடா, பாட்டி இப்ப வெக்கப்பட்டா கூட கண்ணு அப்படியே ஆப்பிள் மாதிரி செவக்குது.
இந்த வீடே இன்னைக்குதான் நிறைஞ்சிருக்கு.
ஏய், பிரியாவையும் காவியாவையும் கூப்பிடுறீ.
பிரியாக்கா, காவியாக்கா, நேரமாச்சு, சீக்கிரம் வாங்க.
அடியே ராசாத்தி, என் கண்ணே பட்டுடு போல இருக்கு. மாப்பிள்ளைங்களா, என் பேத்திங்க எப்படி தேவதை மாதிரி இருக்காங்க பாத்தீங்களா? உண்மையிலேயே இந்த பேரழகிங்க கிடைக்க நீங்க ரெண்டு பேரும் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏன் பாட்டி, உங்க பேத்திங்களை மட்டும்தான் பேரழகிங்கன்னு சொல்லுவீங்களா? ஏன் எங்களை பார்த்தா பேரழக மாதிரி இல்லையா?
அதானே.
ஆமாமா, நீங்க பேரழகன் தான்.
ம் ம் ம்.
பேரழகன் படத்துல வர சூர்யா.
அக்கா, இப்படி ஒரு கவுண்டரை நான் உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலக்கா.
ஆமா ஆமா, நாங்க பேரழகன் சூர்யா தான். நீங்க சந்திரமுகி ஜோதிகா.
ம், என்ன சந்திரமுகி ஜோதிகான்னு சொல்றீங்கல்ல? ரூம்க்கு வாங்க, முழுசா மாறின சந்திரமுகிய நான் காட்டுறேன்.
ஹே,
வாங்க சாமி கும்பிட்டுறலாம்.
ஆ
வாங்க மாப்பிள்ள,
சரி
போலாம்.
வாங்க.
வாங்க.
ஏங்க ஏங்க,
ம்
இந்த புடவை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ம் பிடிக்காம தான் கட்டியிருக்காங்களா?
எப்படியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு. நான் கூட உங்களுக்கு இந்த புடவை பிடிக்காதோன்னு நினச்சேன்.
முத தடவை பார்க்கும்போது பிடிக்கலதான், ஆனா கட்டி பார்த்ததுக்கு அப்புறம் பிடிச்சிருச்சு.
ஒய்,
என்ன?
இந்த சாரியில நீ எப்படி இருக்க தெரியுமா?
எனக்கு ஒன்றும் தெரிய வேணாம்.
ஏன்?
வாயை மூடிட்டு சாமி கும்பிடுங்க. ம் ம்.
அப்புறம் சொல்றேன்.
புடவைய பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டீங்க, ரொம்ப சந்தோஷங்க. அப்படியே என்னையும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா.
சாமி கும்பிட்டுட்டு மாப்பிள்ளைங்களுக்கு ஸ்வீட் எடுத்து கொடு.
ஆ, எடுத்துக்கோங்க. ம்.
ஹாப்பி தீபாவளி.
ஆ.
என்ன மாப்பிள்ளைங்களா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேரும் ஊட்டி விடுங்க.
ஆ ஓகே.
ரெண்டு பேரும் ஊட்டி விடுங்க.
ஆ ஓகே. ம் ம்.
ஆ?
Happy Deepavali.
Happy Deepavali.
ஐயோ மாப்பிள்ளைங்களா, உங்க பொண்டாட்டிக்கு ஊட்ட சொன்னா நீங்க ஊட்டிக்கிறீங்க.
பொண்டாட்டிக்கா?
அது எதை சொன்னாலும் கொஞ்சம் விளக்கமா சொல்றது இல்லையா பாட்டி?
உங்களை எல்லாம் கட்டிக்கிட்டு என் பேத்திங்க ரெண்டு பேரும் என்னெல்லாம் பாடுபடுறாங்களோ.
அதனால என்ன, ஊட்டிட்டா போச்சு.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், வாங்க சாமி கும்பிடலாம்.
சரி, ரெண்டு பேரும் ஜோடியா போய் பெத்தவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
சாப்பிடுங்க.
ம் ம்
நல்லா இருங்க.
எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமா இருக்கணும்.
எல்லா நலமும் பெற்று சந்தோஷமா இருக்கணும்.
பிரியா,
வா போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
கடவுள் உங்களுக்கு எந்த குறையும் வைக்க மாட்டான். சந்தோஷமா இருங்க.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நான் இருக்கும்போது காவியாக்கு ஏதாவது குறை வர விட்டுருவேனா?
அப்பா, அம்மா, என்னையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும்.
ம்.
பாத்துக்கலாங்க, நீங்க தான் சொல்லிட்டீங்கல்ல, எந்த குறையும் இருக்காது.
எதுவும் ஷார்டேஜ் ஆயிடக்கூடாது.
மாமா, என்ன பண்றீங்க?
மாப்ள, இந்த அனிதா பொண்ணை எங்க காணோம்?
அவ வெளியில பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கா.
Very good, very good.
சரி சரி.
ஜாக்கிரதையா பார்த்து வெடிக்க சொல்லுங்க. ம்,
மாமா, அவ பத்திரமா ஜாகிரதையா பட்ட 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 பட்டான்னு வெடிச்சிட்டு இருக்கா. இந்த காலத்து பசங்களை நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
பார்வதி, என் போன் எடு.
ஆ
இந்த பையன் துரைக்கிட்ட பேசி தீபாவளிக்கு விஷ் பண்ணணும்.
இந்தாங்க.
டேய் துரை, ஹாப்பி தீபாவளிடா.
தேவதைகள் தேவதைகள் உங்கள் புன்னகையால் மனம் வீசிருங்கள் வீசிருங்கள்.
வானத்தில் ராஜம் விண்மீன்கள் ஒளி மழை என்ன வந்து பொழியுங்கள்.
சரி, ஜீவா எங்கம்மா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், பேசு. அம்மா.
அத்தையா? ஹாப்பி தீபாவளி அத்தை.
ஆ.
என்னத்த எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்றீங்களா? என்னத்த எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்றீங்களா? அதுலயும் என்னதானே ரொம்ப மிஸ் பண்றீங்க? அது எனக்கு தெரியும் அத்தை. நீங்க எந்நேரமும் என்னை பத்தியே தான் யோசிச்சுட்டு இருப்பீங்கன்னு. காவ்யா இப்போ என்ன பண்ணிட்டு இருப்பா, என்ன யோசிச்சுட்டு இருப்பா, இப்படி இதை பத்தியே தானே நினைச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாமா, உன்னை பத்தி நினைக்காம எப்படிமா இருக்க முடியும்? நான் ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் அத்தை. என்ன நினைச்சுக்கிட்டே உங்க ஹெல்த் கவனிக்காம விட்டுறாதீங்க. கண்டதை போட்டு மனசை குழப்பிக்காதீங்க. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கவிருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். ஹாப்பி திவாலி.